நம்பிக்கை உயர்ந்தால் வாழ்க்கை உயரும். வெற்றிக்கு வழி இருந்தால்தான் பயணம் சுவையாக இருக்கும். இப்பொழுது என் கரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை தொட்டு உன் வாழ்விற்கான வெற்றிக்கான வழியை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். இனி உன் வாழ்க்கை பயணம் சுவை நிறைந்ததாக இருக்கும். நீ தொட்டிருப்பது ராஜ கனியை. ராஜ நேரமும் ராஜ வாழ்க்கையும் உனக்கு ஆரம்பமாகி விட்டது என்பதை தெரியப்படுத்தக்கூடிய அறிகுறிதான் இது. இன்றைக்கு துவங்கி இருக்கின்ற இந்த நாள் இனி ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமான நாளாக தான் உன் வாழ்க்கையில் இருக்கும். கஷ்டப்பட்டது போதும், கண்ணீர் சிந்தியது போதும், அழுது வெம்பியது போதும். இனிமேல் புது மனிதனாக நீ உருவெடுக்க வேண்டும். புது வாய்ப்புகளை நான் கொடுப்பதை சரியாக பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும். எந்த விஷயத்தை எல்லாம் இது நாள் வரை செய்யக்கூடாது என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கு ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். எதற்காக உன் மனம் அப்படி நினைக்கின்றது என்று ஒரு சில விஷயங்களில் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டாய். நடப்பதற்கு எதிர்மாறாக நம் மனம் ஏன் நினைக்கின்றது என்று உன்னுடைய மனதிற்குள் நீ கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தாய். ஆனால் உன் எண்ணத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொன்றும் என்னுடைய ஆசிர்வாதத்தினால் கூடியதுதான். எல்லாமே நன்மைக்குதான். ஒவ்வொரு நாளும் புதிய அத்தியாயத்தை தொடங்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதை இப்பொழுது ராஜகனியை தொட்டு அழகாக தொடங்கி வைத்திருக்கின்றேன். இனி நீ எதையும் தேடி செல்ல வேண்டியது இல்லை. நீ தேடி சென்றது, தேடாமல் இருந்தது எல்லாமே உன்னை தேடி தானாக வந்து உன் வாழ்க்கையை அழகாக்கிவிடும். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்கள். அந்த பொக்கிஷத்தை நீ எதற்காக பயன்படுத்துகின்றாய் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நினைப்பதற்காக நீ பயன்படுத்தப் போகின்றாய்? உன்னை மேலும் வருத்தப்படுத்துபவர்களை நினைப்பதற்காக நீ பயன்படுத்தப் போகின்றாய்? அவர்களின் நினைவுகளால் நீ இழந்ததை நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இனிமேல் அந்த தவறை நீ ஒரு பொழுதும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். கிடைத்திருப்பது பொன்னான நேரம், பொன்னான காலம், இறைவனால் உனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகள். அதை வீணடிப்பதற்கான செயலில் ஒரு பொழுதும் நீ ஈடுபட வேண்டாம். உனக்கு என்று இருந்தால் தானாக அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். எந்த பிரிவினையும் அங்கு ஏற்படாது. எந்த மனப்பிளவும் அங்கு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் உனக்காக படைக்கப்படவில்லை என்கின்ற பொழுது அத்தனை கசப்பான சம்பவங்களும் அந்த விஷயத்தில் ஏற்பட்டு விடுகின்றது. உனக்கு என்று இல்லை என்றால் ஏன் நீ அதை பார்க்க வேண்டும், பழக வேண்டும், அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்ற கேள்வி உனக்குள் எழுகின்றது. ஒரு சில விஷயங்களை அவர்கள் உனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நீ அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாய். அது உறவானாலும் நட்பானாலும் ஏதோ ஒரு விஷயத்தை கற்பிக்கவும் கற்றுக்கொள்ளவும் ஏதுவாக இருந்தது.
இப்பொழுது அந்த நிலையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று எல்லா அறிகுறிகளும் உன்னை சுற்றி தெரிவிப்பதை நீ உணர்ந்து விட்டாய். இப்பொழுது விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று ஒரு புரிதலை இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுத்து விட்டது. இன்னும் உன்னுடைய மனம் நம்பாதை மறு மறுக்க அதை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை. எங்கே கைவிட்டு சென்று விடுமோ என்று அதன் பின்னாலேயே நீயும் சுத்தி சுத்தி வருகின்றாய். ஆனால் கண்டு கொள்ளாத நிலை அது உன்னை விட்டு விலகி நிற்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இறைவனின் துணை உனக்கு அதிகமாக தேவைப்படும். எந்த இடத்தில் நீ குழம்பி தவித்து நிற்கின்றாயோ அந்த இடத்தில் அந்த குழப்பத்திலிருந்து உன்னை நீக்கி தெளிவான மனதை சிந்தனையை கொடுக்க இறைவனின் துணை உனக்கு தேவைப்படும். இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கின்றான் என்பதை தெரிந்து வைத்து கொண்டால் நாம் ஒரு பொழுதும் கஷ்டத்தை அனுபவிக்கப் போவது இல்லை. பல மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்துதானே இந்த ராஜகனியை நான் இன்று உன்னை தொட செய்திருக்கின்றேன். நீயும் என் மீது இருக்கும் பக்தியின் காரணமாக, நடக்கும் என்ற நம்பிக்கையின் காரணமாக, அதிர்ஷ்டம் கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற புரிதலின் காரணமாக தொட்டிருக்கின்றாய். நல்ல எண்ணங்களோடு தொட்ட இந்த நேரம் பொன்னான நேரமாக மாறிவிட்டது. உன் வாழ்க்கை கனியை நீ இப்பொழுது உன் கரத்தில் பெறக்கூடிய நேரம் தயாராகிவிட்டது. இனிமேல் நீ எதை தேடியும் ஓடாமல் எல்லாம் உன்னை தேடி தானாக வரும்படி நான் அருள்பாவிப்பேன். உன் உழைப்பே உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி. உண்மையை நம்பு, உழைப்பை நம்பு, உயர்வு தானாக கிடைத்துவிடும். நீ உயர பிறர் பாடுபட வேண்டும் என்று நினைக்காதே. நீ உயர உன் உழைப்புதான் முக்கியம். உன் மய மனதை உயர்த்தக்கூடிய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி காண்பிக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒவ்வொரு மாற்றத்தினுடைய முன்னுரைதான். ஒரு பிரச்சனையை இப்பொழுது நீ சந்திக்கின்றாய் என்றால் ஒரு மாற்றத்தை நீ வரவேற்கப் போகின்றாய். கண்ணீர் வந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் நம்பிக்கையும் அதன் கூடயே சேர்ந்து பிறப்பெடுக்க வேண்டும். வாழ்க்கை உன்னை சோதிக்கின்றது என்றால், அது உன்னை சோர்வடைய செய்கின்றது என்றால் புத்தம் புது தெம்பை கொடுப்பதற்கான அறிகுறிதான் அது. ஒரு தோல்வியை நீ சந்திக்கின்றாய் என்றால் ஒரு புது வேகம் உனக்குள் பிறக்கும் அல்லவா? அது அடுத்த வெற்றிக்கான விதைதான். என்ன நடந்தது என்பதை விட இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதில்தான் கவனம் தேவை. நீ வெற்றி பெற விரும்புகின்றாயா? முதலில் நீ உன்னை உணர்ந்து கொள். நீ யார் என்ன என்பதை தெரிந்து கொள். உன் சக்தி எதை நோக்கி இருக்கின்றது, உன் வலிமை எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து வைத்துக்கொள். எந்த விஷயம் மனப்பதட்டத்தை உனக்கு கொடுக்கின்றது, தெளிவை கொடுக்கின்றது என்பதையெல்லாம் புரிந்து வைத்துக்கொள்ள உன்னை நீ பரிபூரணமாக ஆராய்ந்து தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும்.
யாரும் உன்னை நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீ உன்னை நம்பினால்தான் அடுத்த வெற்றி உனக்கு கிடைக்கும். உன் பாதை உனக்கே தனியான பாதை. அதில் நீ நம்பிக்கையோடு நடந்தால் யாராலும் உன்னை வென்றுவிட முடியாது. தோல்வியில் அழகை காணும் மனம்தான் உண்மையான வெற்றியை பெறும். எதை விட்டால் அமைதி கிடைக்குமோ அதை விட்டுவிடு. எதை ஏற்றுக்கொண்டால் நிம்மதி கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக நீதான் மாற்ற வேண்டும். இன்றைய நாளில் இன்று நாம் என்ன செய்தோம் சிறப்பாக என்று சற்று யோசித்துப்பார். உன் மனதை வலுப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு உன்னுடைய மனதை வலுப்படுத்து, எண்ணங்களை வலிமையாக்கு. உன் வாழ்க்கையுடைய சிந்தனை இப்பொழுது உருவாகும். சந்தர்ப்பங்கள் எல்லாம் உனக்கு இனி உற்சாகமாக கிடைக்கும். ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ அழகாக நெருங்கி கொண்டு வந்திருக்கின்றாய். பல மடங்கு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உன்னை சுற்றி தானாக பிறக்கும். கடினமான பாதைதான் அழகான முடிவை தரும். கடினமான பாதைதான் மிக உயரிய நிலையையும் ஏற்படுத்தும். ஒவ்வொரு வார்த்தையும் இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய சக்தியாக விளங்குகின்றது. ஒவ்வொரு முறை விழும்பொழுதும் மீண்டும் எழுவதுதான் வாழ்க்கையின் உண்மை. உனக்குள் இருக்கும் ஒளியை நீ அறிந்து கொள். ராஜகனியை தொட்ட நேரம் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகி என் வாக்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து பல மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வீட்டு வாயிலில் கொண்டு வந்து சேர்க்கும். அத்தனை அதிர்ஷ்டமும் உள் நுழைந்து உன் குடும்பத்தையும் உன்னையும் மகிழ்விக்கும். கனவுகள் எல்லாம் புனிதமாக மாற்றப்பட்டு விட்டது. கவலைகள் எல்லாம் தொலைந்தது. என்னால் நீ காப்பாற்றப்பட்டு விட்டாய். எல்லா நாளும் இனி உனக்கு சந்தோஷம்தான். நல்லது நடக்கும்.